வணக்கம் மக்களே, இது உங்கள் கலை வைப்ஸ் யூடியூப் சேனல். இப்போ சம்மர் வந்துருச்சு. ஆனால் அதோட சேர்ந்து suntan, oil skin, pimples, itches, uneven tone இப்படி எல்லாமே ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் இதுக்கெல்லாம் சொல்யூஷன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட டெய்லி ரொட்டீனில் ஒன்று ஆட் பண்ணுறது மூலமாக எப்படி நம்மளோட ஸ்கின்னை ப்ரொடக்டிவாக வச்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம குளியல் பொடி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த குளியல் பொடியில் நான் என்னெல்லாம் சேர்த்துருக்கேன், எவ்வளோ அளவு வாங்கியிருக்கேன், என்ன அமௌண்ட்டு, இப்படி எல்லா டீட்டெயில்ஸுமே பார்க்க போகிறோம். பொதுவாகவே எல்லா ஊர்லேயும் இப்போ எல்லா ஏரியாக்கள்லையுமே பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைங்கிறது வந்துருச்சு. ஸோ நம்ம வாங்க போகிற பொருள் எல்லாமே நம்ம இந்த நாட்டு மருந்து கடையில் தான் வாங்க போகிறோம். இதுக்கு முன்னாடி என் ஃபேமிலிக்கு நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்த குளியல் பொடி காலி ஆயிடுச்சு. மறுபடியும் ரெடி பண்ணுறதுக்காக சில திங்ஸ் வாங்குறதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய அமௌண்ட் போட்டு நிறைய பொருட்கள் வாங்கி ஒன்றும் நான் ரெடி பண்ணலை, கொஞ்சமாக தான் வாங்குறேன். எல்லாமே minimum fifty grams, hundred grams அந்த ரேஞ்சில் தான் வாங்கி நான் ரெடி பண்ணி வச்சுக்க போகிறேன். அது இந்த பொடியை பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராப்பராக வச்சு யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஆறு மாதம் வரைக்குமே நமக்கு வரும். இப்போ நம்ம என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கியிருக்கோம்னு பார்த்துடலாமா? முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த குளியல் பொடியில் நம்ம வெட்டிவேர் சேர்க்குறோம். அடுத்ததாக கஸ்தூரி மஞ்சள். குளியல் பொடிக்கு முக்கியமான ஒரு இன்கிரீடியன்ஸ், அதாவது ஹீரோ அப்படின்னாலே நம்ம கஸ்தூரி மஞ்சள் தான். இது இல்லாத குளியல் பொடி இருக்கவே முடியாது. அடுத்து ஒரு மெயின் இன்கிரீடியன்ஸ் அப்படின்னா பாசிப்பயிறு. இது ஹீரோயின் சொல்லலாம். இதெல்லாம் நானாக பேர் வச்சுக்கிட்டதான். பட் இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமான ஒரு ஐட்டம். பாசிப்பயிறு, கஸ்தூரி மஞ்சள் இது ரெண்டு மட்டுமே சேர்த்து கூட நம்ம ஒரு பொடியாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு இது ரெண்டு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு. நம்ம பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கடலை மாவில் ஃபேஸ் பேக் எல்லாமே போடுவோம் இல்லையா? ஸோ இதில் நம்ம கடலை பருப்பும் சேர்க்குறோம். நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான ஐட்டம் அப்படின்னா அது பூழாங்கிழங்கு. பூழாங்கிழங்குமே குளியல் பொடிக்கு ரொம்பவே முக்கியம். அடுத்து இது பார்த்தீங்கன்னா கோரைக்கிழங்கு. கோரைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா நம்ம வயக்காட்டுலலாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு களையாக வந்து பறிச்சு போடுவாங்களாம். அதோட பெனிஃபிட்ஸும் நம்ம வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா கார்போக அரிசி. அதுவும் இந்த குளியல் பொடியில் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். இந்த கோரைக்கிழங்கு கார்போக அரிசியும் நான் இந்த முறை தான் இந்த குளியல் பொடியில் நான் பயன்படுத்தியிருக்கேன். ஏன் அப்படின்னா அதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதையும் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்பவே ஒரு அழகு தரக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா ரோஜா பூ இதழ்கள். இதையுமே நம்ம இதில் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் ஆவாரம் பூ இதழ்கள் அதையும் இதில் சேர்த்துருக்கோம். ஒன்ஸ் அகெயின் இதில் நம்ம என்னெல்லாம் சேர்த்துருக்கோம்னு பார்த்துடலாமா? நவதானியங்கள் மாதிரி இதில் ஒம்பது குளியல் பொருட்கள் வந்து நான் சேர்த்துருக்கேன். வெட்டி வேறு, கஸ்தூரி மஞ்சள், கடலைப்பருப்பு, பாசிப்பயறு, பூக்களில் பார்த்தீங்கன்னா ரோஜா பூ, ஆவாரம் பூ, பூலாங்கிழங்கு, கார்போக அரிசி, கோரைக்கிழங்கு, இதெல்லாம் தான் நம்ம இதில் சேர்த்துருக்கோம். மஞ்சள் அப்படின்னாலே அந்த காலத்தில் பொதுவாக வந்து உருட்டு மஞ்சள், பட்டண மஞ்சள், உரசு மஞ்சள்னு சொல்லக்கூடிய இந்த மஞ்சளை தான் நம்ம தினந்தோறும் குளியலில் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இது வந்து இப்போது நம்ம ட்ரெஸ்ஸெல்லாம் ஒட்டுது அப்படின்னு சொல்லிட்டு இது மேக்சிமம் வந்து அவாய்ட் பண்ணுறாங்க.
நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த உருட்டு மஞ்சளை வந்து தனியாக காய வச்சு தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்க போகிறேன். நமக்கு தேவைக்கு பார்த்தீங்கன்னா இந்த குளியல் பொடியோட நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம குளியல் பொடியை காய வச்சு நம்ம ரைஸ் மில்லில் கொடுத்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த ப்ளூ கலர் கவரில் இருக்கிறது நான் சொன்ன அந்த உருட்டு மஞ்சள் தான். தனியாக அரைச்சி வாங்கிட்டு வந்திருக்கேன். இதில் பார்த்தாலே தெரியும் அந்த குளியல் பொடி கலருக்கும் இந்த பட்டண மஞ்சள் கலருக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இது கொஞ்சம் டார்க்காக இருக்கும். நான் சொன்ன ஐட்டம் எல்லாமே நான் மினிமமாக தான் வாங்கிட்டு வந்தேன். அதை அப்படி வாங்கிட்டு வந்த ஐட்டங்களை அரைச்சுமே எனக்கு இந்த அஞ்சு லிட்டர் பக்கெட்டில் முக்கால் அளவுக்கு பொடி வந்திருக்கு. குளியல் பொடி ஐட்டங்களை தனியாகவும் உருட்டு மஞ்சளை தனியாகவும் அரைச்சி வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன் அப்படின்னா குளியல் பொடியில் நம்ம உருட்டு மஞ்சள் சேர்க்காதனால அதை ஆண்களும் பயன்படுத்திக்க முடியும். அதனால தான் நாம் லேடிஸ் இல்லைன்னா பெண் குழந்தைங்களுக்கு பயன்படுத்துகிற பட்சத்தில் நம்ம இந்த உருட்டு மஞ்சள் பொடியையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு குளியல் பொடியோடு சேர்த்து பயன்படுத்திக்க முடியும். இப்போ ஒரு சின்ன டெமோ தான் காட்ட போகிறேன். எங்கள் பாப்பாவுக்கு கையில் வந்து அப்ளை பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. குளியல் பொடியை தனியாகவும் குளியல் பொடியோடு சேர்த்து உருட்டு மஞ்சள் சேர்த்த பொடியையும் நான் மிக்ஸ் பண்ணி அதை அப்ளை பண்ணியும் காட்ட போகிறேன். நம்ம எல்லாருக்குமே தெரியும் உருட்டு மஞ்சள் வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நாளடைவில் நம்ம வந்து ஸ்கின்ல உள்ள முடி வந்து உதிர ஆரம்பிச்சிரும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால தான் நம்ம பெண் பிள்ளைகளுக்கு வந்து உருட்டு மஞ்சள் கம்பல்சரியாக நம்ம வந்து பயன்படுத்தணும். இப்படி தனியாக அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா குளியல் பொடியை நம்ம எல்லாருமே நம்ம வீட்டில் உள்ள ஜென்ட்ஸ் எல்லாருக்குமே குளிக்க கொடுக்கலாம். நம்ம குளியல் பொடியில் சேர்த்துருக்கிற எல்லா பொருட்களுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னுக்கு பல விதங்களில் நன்மை சேர்க்கக்கூடிய பொருட்கள் தான் பயன்படுத்தியிருக்கோம். அதை அதனால் தைரியமாக ஆண்களுக்குமே நம்ம குளியலுக்கு பயன்படுத்துறதுக்கு கொடுக்கலாம். எங்கள் வீட்டில் என் ஹஸ்பண்டுக்கு கொடுக்க தான் செய்கிறேன். அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. குளியல் பொடியில் நம்ம கஸ்தூரி மஞ்சள் தான் சேர்த்துருக்கோம். உருட்டு மஞ்சள் சேர்க்காதனால இந்த முடி உதிர்வு பிரச்சனைகள் எதுவுமே வராது. அதனால தான் சொல்கிறேன் குளியல் பொடியில் போத் நம்ம ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ பாப்பாவோட ரைட் ஹேண்டில் குளியல் பொடி மட்டுமே நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம உடனே போட்டு உடனே வாஷ் பண்ணியிருக்கோம். மைல்டு ஸ்க்ரப் மட்டும் தான் பண்ணியிருக்கோம். அதுக்கே உங்களுக்கு ரெண்டு கைக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். இந்த பொடி பார்த்தீங்கன்னா எல்லா விதமான ஸ்கின் டைப்காரங்களும் பயன்படுத்திக்கலாம். கஸ்தூரி மஞ்சள் பற்றி சொல்லணும் அப்படின்னா இது லேடிஸ்க்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம்னே சொல்லலாம். கஸ்தூரி மஞ்சள் பொடியை மட்டுமே நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம ஸ்கின்ல வந்து சின்னதாக ஒரு எரிச்சல் தெரியும். அதுக்கு காரணம் நம்ம ஸ்கின்ல உள்ள இன்ஃபெக்ஷனாக இருக்கட்டும், அன்ஈவன் ஸ்கின் டோனாக இருக்கட்டும், இதெல்லாம் சரி பண்ணக்கூடிய ஒரு வேதிப்பொருள் அதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது அருமையான வாசனை பொருளும் கூட. அதனால நம்ம வேர்வையால் வரக்கூடிய துர்நாற்றம் எல்லாத்தையுமே சரி பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபேஸை நல்லா க்ளோ ஆக்கி நம்ம ஃபேஸில் இருக்கிற கரும்புள்ளியோ தழும்புகள் இதெல்லாம் நாளடைவில் சரி பண்ணக்கூடியது. நெக்ஸ்ட் பாப்பாவோட லெஃப்ட் ஹேண்டில் பார்த்தீங்கன்னா குளியல் பொடியோடு சேர்த்து உருட்டு மஞ்சளையும் சேர்த்து அப்ளை பண்ணுறேன்.
இந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது ரெண்டு கைக்கு உள்ள டிஃப்ரென்ஸை நீங்களே பாருங்கள். உருட்டு மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறதுலாம் நம்ம ஜென்ரேஷனோட முடிஞ்சிருச்சுங்க. இப்போ உள்ள ஜென்ரேஷன் யாருமே உரசி மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறதெல்லாம் கிடையாது. ஸோ அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம குளியல் பொடியோட மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இப்போ இந்த ரெண்டு கைக்குமே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த கையை விட லெஃப்ட் ஹேண்ட் வந்து ரொம்பவே பளிச்சுன்னு இருக்குது. காரணம் உருட்டு மஞ்சள் தான். நம்ம ஸ்கூல் டேஸில் வந்து யூனிஃபார்ம் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் அந்த டைமில் வந்து நம்ம உருட்டு மஞ்சள் தேய்ச்சி குளிக்க ஊற்ற முடியாது. இந்த மாதிரி சம்மர் ஹாலிடேஸில் வீட்டில் இருக்கும்போது குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி உருட்டு மஞ்சள் சேர்த்த குளியல் பொடியை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இது பாப்பாவுடைய ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். இதில் ரெண்டு பொடியுமே நான் மிக்ஸ் பண்ணி தான் அப்ளை பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வெட்டி வேரை பற்றி சொல்லணும் அப்படின்னா வெட்டி வேரை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும், வாசனையான பொருள். இது சர்ப்பத்துலலாம் சேர்ப்பாங்க. இந்த குளியல் பொடியில் சேர்த்துருக்கிற எல்லா மூலிகையுமே இயற்கையாகவே நறுமணம் கொண்டதுங்க. எதனால் இந்த நறுமணமான பொருட்களை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா இது ஸ்கின்னுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம மனதுக்குமே ஒரு அமைதியை தரும். பாப்பாவோட ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு நான் வாஷ் பண்ணி காட்டுறேன். இதுக்கு முன்னாடி உள்ள ஸ்கின் கலரையும் பார்த்துருப்பீங்க. இப்போ உள்ளதையும் பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் நல்ல க்ளோவாக இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதில் சேர்த்துருக்க எல்லாமே நம்ம ஸ்கின்னுக்கு வந்து பெனிஃபிட்டாக தான் இருக்குமே தவிர எந்த விதமான அலர்ஜியோ வேறு எந்த மாதிரி சைடு எஃபெக்ட் தொந்தரவுகளோ எதுவுமே வராது. ஸோ நீங்கள் தாராளமாக குழந்தைங்களுக்கு நம்ம போடலாம். நான் பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிறந்த முதல் குளியல்லையே வந்து பாசிப்பயிறு மாவு போட்டு தான் குளிக்க ஊற்ற ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ந்த உடனே குளியல் பொடியே நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் பெரிய பாப்பாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கின் வந்து கொஞ்சம் அலர்ஜெட்டிக் ஸ்கின்னு தான். சின்னதாக பூச்சி கடிச்சாலே அவளுக்கு நிறைய இடத்துல வந்து அரி புண்ணாயிட்டு அது அப்படியே கரும்புள்ளியாக மாறிடும். ஸோ அப்பையிலேருந்தே அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பொடிகள் பயன்படுத்தி குளிக்க ஊற்ற ஆரம்பித்தேன். ஸோ சின்ன வயசுலேயே இருந்த கரும்புள்ளிகள் எல்லாமே இந்த மாதிரி குளியல் பொடியில் நம்ம ரெகுலராக பயன்படுத்த பயன்படுத்த அது மறைய ஆரம்பிச்சிருச்சு. இதில் சேர்த்துருக்கிற வெட்டி வேர் வந்து நம்ம உடம்புல உள்ள அழுக்கு, எண்ணெய் பசை இது எல்லாத்தையுமே எடுத்துரும். இது ஒரு டிவைன் ஐட்டம்னே சொல்லலாம். இதில் ஒரு தெய்வீக நறுமணம் வரும். இது யூஸ் பண்ணுற மூலமாக ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் கிடைக்கிது. இது ஒரு தெரப்பியாகவே பயன்படுத்திட்டு இருக்காங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த வெட்டி வேர் வந்து நம்ம உடம்பை வந்து குளிர்ச்சியாக வச்சுருக்கோம். அதனால இந்த கோடைகால குளியல் பொடியில் இந்த வெட்டி வேர் முக்கியமான ஒன்று. அடுத்தது இதில் நம்ம பாசி பயிர் சேர்த்துருக்கோம் இல்லையா, அது வந்து நம்ம உடம்புல உள்ள டெட் செல்ஸ் எல்லாத்தையுமே நீக்கிடும். நம்மளோட ஸ்கின்னை சாஃப்டாக ஸ்மூத்தாக வச்சுருக்கோம். இது ஒரு ஃபேஸ் பேக்காகவும் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த க்ரீன் கிராமில் ஆன்டி பாக்டீரியல் இருக்கிறனால இது பிம்பிள்ஸ் எல்லாத்தையும் குறைச்சி பிளாக் ஹெட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துரும். இதோட மெயின் பெனிஃபிட் சொல்லணும் அப்படின்னா நம்ம ஸ்கின் டோனை சரி பண்ணி பிரைட்டன் ஆக்குது. அடுத்ததாக இதில் நம்ம பயன்படுத்திக்கிற கடலைப்பருப்போட பெனிஃபிட்ஸ் பார்க்கலாம். கடலைப்பருப்பு பார்த்தீங்கன்னா சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆயிலி ஸ்கின்னாக இருக்குது அப்படின்னா எக்ஸஸ் ஆயில் எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணிடும். மெயினாக அன்ஈவன் ஸ்கின் டோனை வந்து சரி பண்ணுது. அடுத்ததாக புழாங்கிழங்கோட பெனிஃபிட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா இது வந்து பண்டைய காலத்திலேயே புழாங்கிழங்கு குளியல் பொடியில் பயன்படுத்தியிருக்காங்க. இது நம்ம ஸ்கின்ல இருக்கிற ரஃப்னஸ் எல்லாத்தையுமே சரி பண்ணி க்ளோவாக்குது. இதுலேயும் இயற்கையாகவே நறுமணம் இருக்குது.
நெக்ஸ்ட் ஆவாரம் பூ பற்றி பார்க்கலாம். ஆவாரம் பூ பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே எல்லா இடங்கள்லையும் கிடைக்கக்கூடிய ஒரு பூ தான். சம்மரில் அதிகமாக வந்து பூக்க ஆரம்பிக்கும். இந்த காலங்களில் கிடைக்கிற பூவை வந்து நம்ம காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம குளியல் பொடி அரைக்கும் போது சேர்த்து அரைச்சிக்கலாம். அந்த காலத்தில் குளிக்கும் போது இந்த பூக்களை பறித்து தான் கல்லில் தேய்ச்சி குளிச்சிருக்காங்க. இது நம்ம ஸ்கின்னுக்கு ஒரு நேச்சுரல் டானிக்னே சொல்லலாம். இதனால ஒரு மேஜிக்கே நடக்கும். இது தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம ஸ்கின்ல உள்ள விரிங்கிள்ஸ் எல்லாத்தையுமே சரி பண்ணி ஆன்டி ஏஜிங்காகவும் யூஸ் ஆகுது. இந்த சம்மரில் வெயில் அலையிறவங்களுக்கு ஸ்கின்ல பார்த்தீங்கன்னா டார்க் பேச்சஸ்லாம் விழும். அது எல்லாத்தையுமே இது மூலமாக நம்ம க்யூர் பண்ண முடியும். அடுத்ததாக ரோஜா இதழ்கள் பற்றி பார்க்க. ரோஜா இதழ்கள் பயன்படுத்துகிற மூலமாக நம்ம ஸ்கின்னை வந்து அழகாக வச்சுக்க முடியும். அதே நேரத்தில் ஹைட்ரேட்டடாகவும் வச்சுருக்கும். இது நம்ம தோலில் இருக்கிற ஓப்பன் போர்ஸ் எல்லாத்தையுமே சரி பண்ணி டைட் ஆக்குது. அதிகப்படியான சன்லைட்னால வரக்கூடிய ரெட்னஸ், இரிட்டேஷன் இது எல்லாத்தையுமே சரி பண்ணி நம்ம ஸ்கின்னை காமன் கூலாக வச்சிருக்க யூஸ் ஆகுது. மொத்தத்தில் இது நாள் முழுவதும் நம்மளை ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ண வைக்கும். அடுத்ததாக இதில் சேர்த்துக்கிற கோரைக்கிழங்கு பற்றி பார்க்கலாம். கோரைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா நம்ம தோலில் வர்ற விரிங்கிள்ஸ், ஃபைன் லைன்ஸ் எல்லாத்தையுமே தாமதமாக்குது. நம்மளோட ஸ்கின்னுக்கு உள்ளே இருந்தே இது வந்து ஹைட்ரேட் பண்ணுது. ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால வரக்கூடிய pimples, dull skin, uneven tone இது எல்லாத்துக்குமே கோரைக்கிழங்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ட்ரை ஸ்கின்னாக இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த குளியல் பொடியை நம்ம குளியலுக்கு மட்டும் இல்லாமல் ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி ஒரு பவுலில் கொஞ்சமாக இந்த குளியல் பொடியை எடுத்துக்கிட்டு அது கூட பால் இல்லைன்னா தண்ணி எதுனாலும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஃபேஸ் பேக்காக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஃபேஸில் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் மைல்டு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணோம் அப்படின்னாலும் அதோடைய ஃபுல் பெனிஃபிட்ஸும் நமக்கு கிடைக்கும். ஒன்பதாவது பயன்படுத்திருக்கிற பொருள் பார்த்தீங்கன்னா கார்போக அரிசி. இது நம்ம தோலில் வரக்கூடிய புண்ணாக இருக்கட்டும், தோல் நோய்கள், தோலில் ஏற்படக்கூடிய எரிச்சல் எல்லாத்தையுமே சரி பண்ணுது. மெயினாக நம்ம தோள்களில் வரக்கூடிய கரும்புள்ளிகள் எல்லாத்தையுமே சரி பண்ணுது. கடைசியாக இதில் வந்து நம்ம உருட்டு மஞ்சளை நம்ம தனியாக அரைச்சி வச்சிருக்கோம். நீங்கள் இந்த குளியல் பொடியோட உருட்டு மஞ்சள் சேர்த்து பெண் பிள்ளைகளுக்கு மட்டும் கொடுங்க. ஆண்கள் பயன்படுத்துகிறதா இருந்தால் நீங்கள் குளியல் பொடி மட்டுமே பயன்படுத்தினா போதும். உருட்டு மஞ்சள் சேர்த்த பொடியை பயன்படுத்துறதுனால நம்ம ஸ்கின்ல உள்ள சின்ன சின்ன முடிகள் எல்லாமே உதிர்ந்துரும். மஞ்சள் அப்படின்னாலே ஒரு கிருமி நாசினி தான். இந்த மஞ்சளை நம்ம தினமும் பயன்படுத்துகிற மூலமாக வெளியிலேருந்து வரக்கூடிய பாக்டீரியா தொற்றுலேருந்து நம்ம ஸ்கின்னை வந்து பாதுகாத்துக்க முடியும். ஓகே மக்களே, இப்போ நான் என்னென்ன பொருள் என்னென்ன ரேட்டுக்கு என்னென்ன அளவில் வாங்கினங்கிறத சொல்லிடுறேன். கஸ்தூரி மஞ்சள் கால் கிலோ, ஆவாரம் பூ வந்து ஐம்பது கிராம், ரோஸ் இதழ் வந்து நூறு கிராம், பூலாங்கிழங்கு ஐம்பது கிராம், கோரைக்கிழங்கு ஐம்பது கிராம், கார்போக அரிசி ஐம்பது கிராம், வெட்டி வேறு நூறு கிராம், கடலைப்பருப்பு கால் கிலோ, பாசிப்பயிறு அரை கிலோ. கடலைப்பருப்பு பாசிப்பயிறு தவிர மீதி மூலிகைகள் எல்லாமே சேர்த்து எனக்கு ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி வந்தது. உருட்டு மஞ்சளை நீங்கள் குளியல் பொடியோட பத்தில் ஒரு பங்கு சேர்த்தா போதும். இந்த மூலிகைகள் எல்லாமே நாட்டு மருந்து கடையில் காய வச்சு தான் வச்சுருப்பாங்க. இருந்தாலும் நம்ம மறுபடியும் வந்து ஒரு நாள் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்சோம் அப்படின்னா எந்த வண்டும் வைக்காது. ஓகே மக்களே, இன்னைக்கு வீடியோ பார்த்துருப்பீங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.